அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து பதினஞ்சாயிரரூவா. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை கோரிப்பாளையத்துக்கு பக்கத்தில் ஜிஹெச் கிட்ட வரும். வீடு புது வீடு. வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். மெயின் ஏரியாவில் வருது. ஜிஹெச்சுக்கு பக்கத்தில் வரும். வாடகை வந்து பதினஞ்சாயிரரூவா. தண்ணி வசதி இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த வித கமிஷனும் கிடையாது. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது வீடு. வீடு புது வீடு. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். எந்தவித கமிஷனும் கிடையாது. வாடகை பதினஞ்சாயிரரூவா. வாசல் தெற்கு பார்த்த வாசல். வீடு புது வீடு. முதல் மாடி வீடு.